இதனை தொடர்ந்து அடுத்த சுற்றில் ஒரு சிறிது மாற்றம் இதனை தொடர்ந்து அடுத்த சுற்றில் களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கமனாரி ஒன்றிய மருதிப்பட்டி கவியரசன் அவர்களது அரசு காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஏஎம்எஸ் நண்பர்கள் ஏஎம்எஸ் நண்பர்கள் மருத்துவம் வந்திருக்கை ஏஎம்எஸ் நண்பர்கள் பூசணம் வந்திருக்காங்க தயவு செய்து விழாக்கடியா களமிறக்கப்பட்டு விளையாடி காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்கள் கவின் கருப்பன் காலை கிளாதிரி கிருஷ்ணன் காலை அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஐ பொன்னாம்பட்டி நண்பர்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலே வருவதற்கு காலையா காலையர்களா நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் சுலைமான் சார்பாக ஒன்றில் இருநில ஐநூத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன தார் சமயம் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் இருக்கின்ற மாபெரும் மடமாடு திருவிழாக்களே தார் சமயம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாலையில் திரும்ப கிரிச்சன மருத்து காளை ஆண்ட காலங்கள் கட்டாயம் பிடித்த பரிசுதையை வென்றே இருக்கிறோம் என்று ஒரே ரோகத்தோடு சிவகங்கை மாவட்டம் காட்டை கருத்தன் கருமனை தொழிலு

சார்ப்பரிசு விநாட் வழக்கு பரிசு செய்ய உறுதியில் ஒன்று அறுவ இதற்கு அதிகபடியாக மருதிப்படை கவி அரசுகள் தம்பி நம்பர் மூணு நம்பர் மூணு காலையில் பிறந்த காலை காலைகளும் சிறப்பான வீரர்கள் அரண்மனை சிறுவை சார்பாக ஒன்று அசார் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு இருபத்தி ஒன்று ஒன்று

பல்வேறு வருடமாடுகளிலே தம்பி காரியா காரியா கார்த்தி வரலாற்று அருள்மிகு துணையோடு கிராம பெரிய சார்பாகக் கொண்டிருக்கின்ற மாபெரும்

வீரர்கள் நாட்டக சாட்டோட்டை கருப்பை கட்டுப்படி தெரிய வெற்றி வேட்டிக்கொள்வதாக இருக்கப்படுகிறது எஸ் பிஐ பண்ணா போட்டியில்